ஏன்பா சிஎஸ்கே லட்டு மாதிரி ஜெயிக்க வேண்டிய மேட்சை போய் இப்படி தோத்துட்டு வந்து நிற்கிறீங்களேயா? இப்படி வந்து சிஎஸ்கே ஃபேன்ஸ் புலம்புற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச்ல சிஎஸ்கேவோட பெர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சுங்க. இன்னைக்கு ஆர்சிபி ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி இரநூத்தி பதிமூணு ரன் வந்து எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தவொடனே இதை எப்படி சிஎஸ்கே சேஸ் பண்ண போறாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் ஸ்டார்டிங்கில் ரெண்டு விக்கெட் போனாலும் ஆயுஷ் மாத்ரேவும் ஜடேஜாவும் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. அதுவும் ஆயுஷ் மாத்ரே நான் சிக்ஸு ஃபோர் தான் அடித்து பட்டைய கலப்பேன்னு சொல்லி அது ரெடியாக விளாண்டு தொண்ணூற்றி நாலு ரன் எடுத்து செஞ்சுரியை நோக்கி போய்கிட்டு இருந்தாரு. எப்படியும் மனுஷன் செஞ்சுரி அடிச்சிருவாரு, சிஎஸ்கேவும் மேட்சை வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். அப்போ தாங்க நிகிடி வந்து ஆயுஷ் மாத்ரே வந்து அவுட் பண்ணாரு. அதே ஓவரில் அடுத்த பால்ல டெவால் பிரவிஸ் வந்து அவுட் ஆயிட்டாருங்க. ஆக்சுவலாக அவர் அவுட்டே கிடையாதுங்க. ஃபுல் டாஸ் பாலுக்கு போய் அம்பையர் வந்து எல்பிடபிள்யூ அவுட் கொடுத்தாரு. ஆனால் இவங்க டக்குன்னு ரிவ்யூ எடுப்பாங்கன்னு பார்த்தா பொறுமையாக ரிவ்யூ எடுத்தாங்க. அதனால் அம்பையரு ரிவ்யூலாம் எடுக்க முடியாதுப்பா, டைம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டாங்க. இதனால அநியாயமாக ஒரு விக்கெட் வந்து போயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் தோனியும் ஜடேஜாவும் சேர்ந்து நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. கடைசி ஓவரில் பதினஞ்சு ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சுங்க. அப்போ கடைசி ஓவரில் தோனி வேற அவுட் ஆயிட்டாரு. கடைசி மூணு பால்ல பதிமூணு ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அப்போ நம்ம எல்லாரும் நினச்சோம், இனி எங்கப்பா சிஎஸ்கே ஜெயிக்க போகிறாங்க, கண்டிப்பாக ஆர்சிபி தான் வந்து மேட்சை ஜெயிப்பாங்க அப்படின்னு நம்ம எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ தாங்க எஸ் தயாலு லட்டு மாதிரி ஒரு நோபாலை போட்டார். அந்த நோபாலுக்கு வேற சிக்ஸு. அடுத்த மூணு பால் ஆறு ரன்னு தானப்பா, ஈஸியாக சிஎஸ்கே எடுத்துருவாங்க, இந்த மேட்சை வின் பண்ணிடுவாங்கன்னு சொல்லி நம்ம ஆசை ஆசையாக காத்துட்டு இருந்தோங்க. ஆனால் அதை கூட சிஎஸ்கேனால எடுக்க முடியல. இதனால இந்த மேட்சை ஆர்சிபி ரெண்டு ரெண்டு வித்தியாசத்தில் வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இந்த சிஎஸ்கேவை என்னதான் சொல்கிறதோ தெரியல, அழகாக ஜெயிக்க வேண்டிய மேட்சை போய் இப்படி தோத்துட்டு வந்து நிற்கிறாங்க. உண்மையிலே சிஎஸ்கே இந்த மேட்சை தோத்துருக்காங்கன்னா இதுக்கு பவுலிங்கில் ரெண்டு ஓவர் சொதப்புனதும் பேட்டிங்கில் கடைசியில் ரெண்டு ஓவர் சொதப்புனதாங்க. ஏன்னா பவுலிங்கில் கடைசி ரெண்டு ஓவரில் ஆர்சிபி பேட்ஸ்மேன்ஸை பிரிச்சுமே விட்டுட்டாங்க. ஏன்னா கடைசி ரெண்டு ஓவரில் எக்கச்சக்கமான ரன்னை வந்து விட்டு கொடுத்தாங்க. சரி, இவங்க பவுலிங் பண்ணும்போது தான் இப்படி ரன்னை விட்டு கொடுத்தாங்க. அதே மாதிரி இவங்க பேட்டிங் பண்ணும்போது அதிரடியாக விளையாடணுமா இல்லையா, கடைசி ரெண்டு ஓவரில் வந்து சொதப்புனனால இந்த மேட்சை வந்து சிஎஸ்கேனால ஜெயிக்க முடியாமல் போயிடுச்சுங்க. உண்மையிலே சிஎஸ்கேவை என்னதான் சொல்கிறதோ தெரிலங்க. இப்படி ஜெயிக்க வேண்டிய மேட்செல்லாம் தோத்துட்டு வந்து நிற்கிறாங்க. இதே மாதிரியே சிஎஸ்கேவோட பர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா சிஎஸ்கே ஃபேன்ஸே ஒரு கட்டத்தில் நம்பிக்கையை வந்து இழந்துருவாங்க. இனிமேல் வரப்போகிற மேட்ச்லையா சிஎஸ்கே ஆறுதல் வெற்றி அடைகிறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.